அதிகாரம் பதினான்கு ஒழுக்கமுடைமை குரல் நூற்று நாற்பது உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் உலகத்து உயர்ந்தவரோடு பொருந்த ஒழுகும் முறையை கற்காதவர் பல நூல்களை கற்றிருந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவர் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்ட்டி ஹூ நோ world வித் harmony to dwell. டுவெல் மே மெனி திங்ஸ் learned. but nothing well those who know not how to act agreeably to the world though they have learned many things are still ignorant 140 உலகத்தோடு ஒட்ட ஒழுகள் பலகட்டும் கல்லார் அறிவிலாதார் உலகத்து உயர்ந்தவரோடு பொருந்த ஒழுகும் முறையை கற்காதவர் பல நூல்களைக் கற்றிருந்த போதிலும் அறிவில்லாதவரே அவர் 140 Who know not with the world in harmony to dwell, may many things have learned, but nothing well. Those who know not how to act agreeably to the world, though they have learned many things, are still ignorant.